ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ராஜா கோட்டைக்கு மிக அருகையில் இங்கே பார்த்தீங்கன்னா வெங்கடரமண பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பதினாறாம் நூற்றாண்டிலே கட்டப்பட்ட கோவில். நாயக்கர் மன்னரால் வந்து பதினாறாம் நூற்றாண்டிலே கட்டப்பட்ட கோவில். ரொம்ப மிக பழமையான கோவில். நம்ம என்ட்ரன்ஸில் இருக்கிற ராஜகோபுரத்துக்கு முன்னாடி தான் நின்று பேசிகிட்டு இருக்கோம். ராஜகோபுரத்தில் பார்த்திங்கன்னா ஏழு தளங்கள் கொண்ட ராஜகோபுரம் அமைஞ்சிருக்கு. வாங்க கோவிலுக்குள்ளே போய் இங்கே வந்து ஆயிரம் தூண்கள் கொண்ட மண்டபம் அங்கே அமைஞ்சிருக்கான். வாங்க கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். போகலாமா? இதுதான் நேராக வந்து ராஜகோபுரம் உள் நுழைவு வந்து இருந்திருக்கு. இப்போது இந்த பக்கம் இல்லை, இந்த சைட்லேருந்து வந்து இப்போது எல்லாமே வராங்க. வாங்க நம்ம வந்து அங்கே முன்னாடியிலேருந்து வரலாம். நாலு தூண் மண்டபம் அமைஞ்சிருக்கு. மேலெல்லாம் வந்து செதஞ்சு போயிருக்கு. கல் தூண்கள் மட்டும் அப்படியே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து இதுதான் என்ட்ரன்ஸ். ஏன்னா இந்த மாதிரி வந்து மண்டபம் வந்து ஃப்ரண்ட்டில் தான் அமைஞ்சிருக்கும். சுற்றியும் பார்த்திங்கன்னா பார்க் மாதிரி செம சூப்பராக வந்து பராமரிக்கிற பராமரிச்சுட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது. இங்கே செஞ்சியில் பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி மலைக்கு மேலே நிறைய வந்து கோட்டைகள் கோட்டைகளுக்கு போகிறதுக்கான வழி பாருங்க. உங்கள் வழி தெரியும், வழி இருக்குது. அப்படியே அங்கே வந்து ஒரு மேலே ஒரு மண்டபம். இதை வந்து பாதுகாக்கிறதுக்கான இடமா என்னன்னு தெரியல. மலைக்கு மேலே இதுதான் ராஜகோபுரம். இதுக்கு அடுத்தது பாருங்கள் ராஜா கோட்டை. இதுதான் வந்து செஞ்சி ராஜா கோட்டை. இதுக்கப்புறம் இங்கே வந்து இது வந்து ராணி கோட்டையா என்னன்னு சரியாக தெரியல. இங்கே ஒரு கோட்டை செம சூப்பராக இருக்குது. சுற்றி சுற்றி ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கே. இதுதான் வந்து நாலு தூண் கொண்ட மண்டபம். அங்கங்கே வந்து தூண்கள் கொண்ட மண்டபம். ஒரு மாதிரி பராமரிப்பு இல்லாமல் ஒரு மாதிரி பாயஞ்ச நிலைமையில் இருக்குது. இந்த பக்கம் ஒரு தூண் கொண்ட மண்டபம். இப்போ சம மலை.
ரொம்ப பாயஞ்சு போயிருக்கு. இது கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது, கோபுரத்துக்கு முன்னாடியே. பாருங்க, எல்லா கல்லும் வந்து இங்கே வந்து எல்லாம் செதஞ்சு போயிருக்கு. நிறைய கோட்டைக்கு மேலே கூட இந்த மாதிரி இருக்கிறதா சொல்கிறாங்க. பாருங்க, அங்கங்கே வந்து வரதராஜ பெருமாள் கோவிலில் இருக்கும் என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி. அது செம ஹைட்டாக இருக்கும், இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. சைடு வந்து ஒரு இது இருக்குது, குளம், பெரிய குளம். நிறைய அங்கங்கே குளங்கள் அமைஞ்சிருக்கு. மலை இந்த கல்லே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து தனித்தனியாகவே இருக்கும். பெரிய பெரிய பாறை இல்லாமல் அப்படியே சின்ன சின்ன உருளை உருளையாக கல் மாதிரி இருக்குது. அது அப்படியே உருண்டு விழாமல் அங்கங்கே அப்படியே நின்று இருக்குது பாருங்க கல். மலையே ஒரு வித்தியாசமாக இருக்குது. செஞ்சி மலைகளே ஒரு வித்தியாசமான மலைகள். கோவிலோட முன்னாடி இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே ராஜகோபுரம் வழியாக நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். செம சூப்பர். இந்த தூணுக்கு நடுவுலேயே பாருங்கள் அந்த ராஜகோபுரம், ஏழு அடுக்கு கொண்ட ராஜகோபுரம் செம சூப்பராக தெரியுது. இப்போ வந்து இதுங்க வந்து கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்குது. பா அப்படியே நேராக வந்து ரெண்டு பக்கம் பச்சை பசுமையாக பார்க் மாதிரி அமைச்சு சூப்பராக இருக்குது. பக்கம் ஆஞ்சநேயர் சிற்பம், கருடுவான். இந்த சைடு சங்கு, முன்னாடி ஒரு கல் மண்டபம், அதுக்கப்புறமா இந்த சைடு ஒரு கல் மண்டபம். இது வந்து செதஞ்சு போயிருக்கு, ரெடி பண்ணிருக்காங்க. இந்த ஏழு அடுக்கு கொண்ட ராஜகோபுரம். இப்போ நம்ம வந்து இங்கே கட்டுமான வேலை நடந்துட்டு தான் இருக்குது. நம்ம இந்த ராஜகோபுரத்தில் இருக்கிற அந்த சிற்பத்தை வந்து பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான சிற்பங்கள். பா செம ஹைட்டு, பெரிய கது. இந்த சைடு எல்லா பழமையான கோவில் போலவே இங்கே வந்து கொடிப்பாவையோட சிற்பம் ரொம்ப அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. கொண்டை அப்படியே வந்து தலையில் இருக்கிற அந்த கொண்டை பாருங்க தனியாகவே இருக்குது.
ஒரே கல்லால் எல்லாம் கோபுர வாசல் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகு, வாசலோட அழகு இது. யாழி மேலே வீரர் அமர்ந்தது போல். அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கிற கொடிப்பாவை செம சூப்பரான டிசைனிங். நம்ம வந்து பழமையான கோவிலுக்கு வந்தோம்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிற்பத்தோட அந்த டிசைனிங்கில் பார்த்து தான் நம்ம வந்து மெய் மறந்து போவோம். செம சூப்பராக இருக்குது. நம்ம எல்லாருமே வந்து பழமையான கோவிலுக்கு வந்தால் கூட இந்த மாதிரி ரசிக்கிறதுக்கு கூட டைம் இல்லாத கடகடன்னு வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் உண்மையாகவே இதெல்லாம் வந்து ஒரு நம்மளுக்கு வந்து கொடுத்த ஒரு பரிசாக தான் நம்ம வந்து இதெல்லாம் ரசிக்கணும். செம சூப்பராக இருக்குது. தசாவதாரம் சிற்பம், பெருமாளோடைய தசாவதாரம் சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. வராக அவதாரம், ராமர் அவதாரம், அதுக்கப்புறம் பரசுராம அவதாரம், நரசிம்ம அவதாரம், அப்புறம் வந்து மச்சப அவதாரம், அவதாரத்தோடைய சிற்பங்கள் செம சூப்பராக இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த கடலில் வந்து அசுரர்களும் தேவர்களும் வெண்ணெய் கடைவாங்க. இந்த பக்கம் வந்து அசுரர்கள், இந்த பக்கம் வந்து தேவர்கள்னு சொல்லி மந்தார மலை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு மலையை கடைந்து வெண்ணெய் எடுப்பாங்க. அந்த ஒரு காட்சி இது. அது கீழே முனிவர்கள், ஆஞ்சநேயர், நிறைய சிற்பம் சூப்பராக இருக்குது. இந்த கோபுரத்துக்கு வெளியில் இருக்கிற இந்த பக்கத்தில் இந்த சைடில் இருக்கிற தூண்களில் சங்கு சக்கரம் சிற்பங்கள், சுவாமிகளோட சிற்பங்கள். செஞ்சியோட வரலாறே அதிகமாக இருக்குது. இது வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து நம்மளுக்கு வந்து தெரியணும். பார்க்கும்போதே இவ்வளோ பிரமிப்பாக இருக்குதுன்னும் போது அதோட வரலாறு எவ்வளோ இருக்கும். வாங்க, கோயில் வெளியே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம என்ட்ரன்ஸில் வந்து ராஜகோபுரம்லாம் பார்த்துட்டோம். ஆனால் அந்த பக்கம் போக முடியாது, இப்போ வந்து கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்கிறதால. சைடில் பார்த்தீங்கன்னா இந்த வந்து சைடில் இருக்குது அந்த ஒரு கதவுன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது, அது உள்ளே தான் போனோம். பாடி இந்த முன்னாடி இந்த சைடில் இருக்கிற அந்த மதில் சுவர், கோவிலை சுற்றி இருக்கிற மதில் சுவரே அப்பா செம ஹைட்டாக இருக்குது. இந்த வழியாக தான் வந்து நம்ம உள்ளே போனோம். இது வந்து சொர்க்க வாசலாக வந்து சொல்லப்படுது. நாமம் சங்கு சக்கரம்.
வா வா வா. இங்கே தான் வந்து ஆயிரம் கால் மண்டபம். இது வந்து நிறைய தூண்கள் வந்து இல்லை இப்போது. இதெல்லாம் வந்து தூண்களாக இருந்த இடம் இது. அப்போ வந்து நம்ம தெரிஞ்சிருக்கோம் சில பிரச்சனைகள்லாம் நடந்தது. அந்த டைமில் வந்து பாண்டிச்சேரிக்கு இந்த தூண்களெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு தான் வந்து சொல்கிறாங்க. நிறைய தூண்கள் எல்லாம் இருந்துதான் இங்கே. ஆயிரம் கால் தூண்கள் கொண்ட மண்டபம். இப்போ வந்து இது வந்து ஃபுல்லாக வந்து ஓப்பனிங்காக இருக்குது.
செஞ்சி ராஜா கோட்டைக்கு மலைக்கு அடிவாரத்தில் அமைந்துள்ள வெங்கடரமணன் கோவில் பார்த்திங்கன்னா ஆயிரம் தூண்கள் கொண்ட மிக பெரிய பிரம்மாண்டமான கோவிலாக அமைஞ்சிருக்கு. சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமைமிக்க இந்த கோவிலை கட்டினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நாய்க்கர் மன்னர் காலத்தில் பார்த்தீங்கன்னா முத்தையாலு நாய்க்கரால் கட்டப்பட்டது இந்த கோவில். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா செஞ்சியை கைப்பற்றத்துக்கான பல போர்கள் நடந்தது. அந்த போரில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வெங்கடரமணன் கோவிலையும் பார்த்தீங்கன்னா அந்நியர்கள் இந்த கோவிலையும் சேதப்படுத்தியிருக்காங்க. எந்த அளவு பார்த்தீங்கன்னா கருவறைக்கு உள்ளரு மூலவரையும் பார்த்தீங்கன்னா வந்து இல்லாத அளவுக்கு இந்த கோவிலை சேதப்படுத்தியிருக்காங்க. சில வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா புதிய சிலையை உருவாக்கி இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி இப்போ வந்து வழிபாடுகள் நடந்துட்டு இருக்கு.
கோவிலுக்கு வெளியும் ரெண்டு சைடில் தூண்கள் இருந்தது, ஒரு ரெண்டு பக்கமும் மண்டபம். கோவில் உள்ளே வந்த பிறகும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மண்டபம்.
இந்த கோவிலை பிரமிக்க வைக்கிறதே பார்த்தீங்கன்னா ஆயிரம் தூண்கள். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரம் தூண்கள் கிடையாது. பிரெஞ்சுக்காரங்க பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு இந்த தூண்கள்லாம் கடத்திட்டு போயிட்டு தான் சொல்கிறாங்க. அந்த தூண்களெல்லாம் பாண்டிச்சேரி பீச் ஓரமாக அழகுபடுத்துறதுக்காக வச்சிருக்கிறதாவும் சொல்கிறாங்க.
இங்கே வந்து மேடை மாதிரி அமைச்சிருக்காங்க, கல்யாண மேடை மாதிரி. இது ஒரு தனியாக ஒரு தூண் கொண்ட மண்டபம். எல்லாம் சேர்த்து ஆயிரம் தூண்கள்லாம் என்னன்னு தெரியல. எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா இந்த கல்லாலே செதுக்கப்பட்ட இந்த பூவோட டிசைனே செம சூப்பராக இருக்கும். இது வந்து கோவிலோட குளம், சின்ன குளம்.
சிறிய குளம். ம் கருவறை நேர இரண்டாவது கோபுரம், மூன்று அடுக்கு கொண்ட கோபுரம். ம் ம் முன்னாடி துளசி மாடம், இதுக்குள்ள வந்து கருவறை அமைஞ்சிருக்கு. உள்ள உள்நுழை உள் சுத்து மண்டபத்தில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய தூண்கள், ஃபுல்லாகவே தூண் தான். சிற்பங்கள் இங்கே வந்து ஆஞ்சநேயர் சிற்பம். கோவில் உள் சுற்று பிரகாரம் வந்து சன்னதி எதுவும் இல்லை, நிறைய செதஞ்சு போயிருக்கு. இதுள்ள ஏறி பார்ப்போம். இதுவும் ஒரு பிரகாரம் கோவில். உள்ள வந்து எதுவும் இல்லை. இது இது வந்து இந்த பிரகாரம் சுற்றி வர்றதுக்கான வழி. இதுக்குள்ளே என்னன்னு தெரியல, மண்டபம் மாதிரி இருக்குது. பயங்கர இருட்டாக இருக்குது. ம் ம் ஓஹோ ஓ, நான் அங்கேருந்து பார்த்தது இதுதான், இந்த சைடு. இல்லை இல்லை, பா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. அப்படியே குகை மாதிரி கோவிலுக்குள்ளவே இருக்குது இந்த மாதிரி. இதெல்லாம் சன்னதி போல இருக்கு.
இங்கே வந்து விளக்கு ஏற்றிருக்காங்க. இந்த சன்னதிக்குள்ளே எதுவும் இல்லை, இருந்தாலும் விளக்கு மட்டும் எரியுது. இது தாயாருடைய சன்னதியா என்னன்னு தெரியல, விளக்கு மட்டும் ஏற்றி வச்சிருக்காங்க. தாயாருடைய சன்னதி அப்படிதான் நினைக்கிறேன். இது வந்து விமானம், தாயார் சன்னதி தான். மூலவர் பெருமாளுடைய விமானம். இதுக்கு அடுத்தது இது வந்து தாயாருடைய விமானமா ஆண்டாள், அதுக்கப்புறம் லக்ஷ்மி தாயாருடைய விமானமா, ரெண்டு பக்கமும். உள்ளே வந்து சுவாமி எதுவுமே இல்லை, அதனால் வந்து நமக்கு சரியாக தெரில. இது வந்து கோவில் உள் சுற்று பிரகாரத்தில் இருக்கிற தூண்கள் கொண்ட மண்டபம். இங்கே ஸ்ட்ரைட்டாக வந்து இது சாமிக்கு வந்து தலை மட்டும் செதிச்சுட்டு இருக்காங்க. தாயார் பெருமாள் பெருமாளுடைய சிற்பம் பாருங்க. தலை மட்டும் இல்லை, செதஞ்சு போயிருக்கு. அப்போ இப்போ செம த்ரில்லிங்காக வந்து சில விஷயமே வந்து நம்மளால் சரியாக சரியாக தெரியல. இங்கே கூட பாருங்க, நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர். இங்கே கூட பார்த்தீங்கன்னா முகம் இருக்குது, மேலே கிரீடம் வந்து சிதைக்கப்பட்டு இருக்கு பாருங்க. அப்படியே செதைச்சிட்டு இருக்காங்க, செதஞ்சு போயிருக்கு, நமக்கு சரியா தெரியல, செதஞ்சு போயிருக்கு. ஆனால் தலைக்கு மேலே இருக்கிற அந்த கிரீடம் இல்லை. லக்ஷ்மி நரசிம்மர் தூண்கள் மட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அபிஷேக தண்ணியெல்லாம் போகிறதுக்கு, மழை தண்ணியெல்லாம் வரதுக்குன்னு ஒரு கோவிலை சுற்றி ஒரு சிறிய அகழி. நம்ம அந்த சைடில் இருந்து வந்துட்டோம். ஃபஸ்ட்டில் என்ன என்ன சன்னதி கூட வந்து இல்லை, சாமி இல்லை, வெறும் விளக்கு மட்டும் இருக்குது. இது மாதிரி அங்கங்கே வந்து விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுருக்காங்க. பாருங்க, சன்னதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அப்பா இப்போ செம ஹைட்டாக இருக்குது. மேலே பாடி இது கோபுரமா? கோபுரம் பாருங்க, உள்ளேருந்து பார்க்கறதுக்கு. பாடி சுவாமியோட சிற்பம் எதுவும் இல்லை. இது வந்து மேலே இருந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது இது. ஓ, இதுவா உள்ளே இருந்து அப்படி தெரியுது. இந்த கோபுரம் தான் நம்ம உள்ளே இருந்து பார்க்கும்போது இவ்வளோ ஹைட்டு. உள் பார்த்தீங்கன்னா அப்படியே செம ஹைட்டாக வந்து இருக்குது. இங்கே சன்னதி. இந்த மாதிரி கோவில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூண்கள்லாம் வந்து அங்கங்கே விழுந்துட்டு இருக்குது. இது வந்து அபிஷேகத்துக்கான தொட்டி. இந்த அபிஷேக தண்ணியை வர்ற இடம் கூட பாருங்க. அந்த தொட்டி கூட ஒரு அழகான ஒரு டிசைனிங், சிம்பிளாக இல்லாமல் அது கூட ஒரு சூப்பரான ஒரு டிசைனிங். பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு சிற்பம், பெண் சிற்பம் மாதிரி. இதெல்லாம் செதைக்கிறதுக்கு எப்படி தான் மனசு இருந்துச்சோ. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. நெத்தி சுட்டி இந்த மாதிரி இந்த சிற்பம் பாரு எப்படி இருக்குது. நெத்தி சுட்டி, கழுத்தில் மணி, கை மட்டும் செதுக்கப்பட்டு இருக்குது. இதெல்லாம் வணங்குறது போல் சிற்பமாக. இது கொண்ட பாரு, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. செம செம. ஐயோ அழகாக இருக்குது. அப்படியே புடவை கட்டணுங்கிற மாதிரி. இந்த சைடு இப்போ கால், ஐயோ கால் எவ்வளோ அழகாக இருக்குது. இது கையெடுத்துரு வணங்குறது போல இல்லை.
கையாது
இந்த சைடும் அந்த சைடும் இது வந்து சன்னதி. இதுக்குள்ளே வந்து சுவாமி இல்லை
எல்லாம் அது வணக்கத்தில் வச்சுக்கிறாங்க.
இல்லை அந்த சிற்பத்தோட அந்த உண்மை கால் மாதிரியே இருக்குது. இங்கே பாரு, இந்த இது இந்த ஜடை பாரு, செம சூப்பராக இருக்குது.
அதுதான் பார்க்கணும்.
இந்த முடி போட்டுங்கிற இந்த பேண்டா சூப்பராக இருக்குது. இது வந்து அந்த முடியிலேயே வந்து அப்போல்லாம் இப்படி போட்டுட்டு அதுக்கு ஏதாவது குச்சி மாதிரி சுருவாங்களா அந்த மாதிரி என்னன்னு தெரியல. பார்க்கறதுக்கு பாரு, எல்லாம் அந்த சாமி மாதிரி சிற்பம் தானே இருக்கும்.
நல்லா இருக்காது.
அது வந்து அப்படியே உண்மையான ஒரு பொண் மாதிரி.
மூக்கே வச்சுட்டு
ஆ மூக்கு இல்லை, கை இல்லை.
கை எல்லாம் வச்சுட்டு
இதுக்குள்ளும் வந்து சன்னதி காலியாக தான் இருக்குது. ஆ இன்னும் சாமி இல்லை, எதுவும் இல்லை. விளக்கு மட்டும் அங்கங்கே ஏற்றி வச்சுருக்காங்க.
எல்லாம் ரெடி பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வைப்பாங்க.
மேலே ஏறி பார்த்துருவோம்.
இதுக்குள்ளவும் வந்து இல்லை, விளக்கு மட்டும் எல்லா சன்னதியிலையும் வந்து ஏற்றி வச்சுருக்காங்க. Super super sir. இங்கேருந்து கோபுரம் பாருங்கள், செம சூப்பராக தெரியுது. ஃபஸ்ட்டில் இருக்குது ராஜகோபுரம், ரெண்டாவது கோபுரம், அதுக்கப்புறம் இங்கே வந்து கருவறை விமானம், இங்கே வந்து இது வந்து தாயாரோடைய விமானம், அது ஒரு விமானம். அப்புறம் இந்த சைடில் நேராக ஒரு கோபுரம், சிறிய கோபுரம். கோவிலில் வந்து பஜனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம கோவிலுக்குள்ளே போய் மூலவரை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயன் ஜெயன், நடுவில் வாசலுக்குள்ள வெங்கடரமணர் மூலவர் சன்னதி அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக இருந்தார் மூலவர். நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த பக்கம் தாயார் ஸ்ரீதேவி பூதேவி தாயார். எல்லாருமே கோவில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய கோவில். இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரம் தூண்கள் இந்த கோவிலில் இருந்து தான். சில தூண்கள் வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் வேற எங்கேயோ வந்து இந்த பாண்டிச்சேரி அந்த சைடில் வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. கோவிலுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சன்னதிகள் வந்து இப்போ வந்து காலியாக இருக்குது. ஏன்னா கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்கிறதால எந்த ஒரு சன்னதிலையும் வந்து சுவாமிகள் கிடையாது. உள்ளே இருக்கிற வந்து வெங்கடரமண சுவாமி வந்து பெருமாள் வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு தரிசனமாக இருந்தது. இந்த பக்கம் ஸ்ரீதேவி, இந்த பக்கம் பூதேவி, நடுவில் வந்து பெருமாள். ரொம்ப அற்புதமான காட்சி. எங்களுக்கு நல்ல ஒரு தரிசனம் கிடைச்சிது. இந்த கோவில் வந்து பார்க்க பார்க்க போகிறதுக்கே மனசு வரல. அவ்வளோ அற்புதமான ரொம்ப பழமையான கோவில். நாயக்கர் காலத்தில் வந்து கட்டின கோவில். நான் வீடியோ நடுவுலேயே சொல்லியிருப்பேன் நான். ரொம்ப அற்புதமான கோவில். எல்லாமே கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து பார்க்கும்போது அது எப்படி இருக்கும்னு எனக்கு சரியாக தெரில. இப்போ வந்து நிறைய சிதைக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. நிறைய நீங்கள் உள்ளே வந்து சிற்பத்தெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா செஞ்சி ராஜா கோட்டையோட அந்த மலை வந்து தெரியுது. ரொம்ப அதுக்கு கீழே வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கு மலைக்கு அடிவாரத்திலேயே. ரொம்ப அற்புதமாக இருந்தது பார்க்கறதுக்கே. நம்ம ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோவில் பார்த்தோம். அது வந்து மலையிலேயே வந்து ஒரு பாறை, ஒரு பகுதி பாறையிலேயே வந்து அப்படியே ஆஞ்சநேயரை வந்து செதுக்கி அந்த இடத்துல இருக்கிற பாறையிலேயே அப்படியே செதுக்கி அப்படியே மூலவராக வந்து அங்கே வந்து அமைச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய சிற்பமாக செதுக்கியிருக்காங்க ஆஞ்சநேயரோட சிற்பம். அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதுக்கு அடுத்தது இங்கே வந்து நம்ம வந்து பெருமாள் கோவிலுக்கு வந்திருந்தோம். அவ்வளோ அற்புதமாக இருந்தது. ஆஞ்சநேயர் கோவில் சூப்பராக இருக்குது. நீங்கள் அங்கே ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்க்கலாம். ரெண்டு கோவிலும் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ராஜா கோட்டைக்கு மிக அருகை அடிவாரத்திலேயே இங்கே இருக்கிற வெங்கடரமண கோவில், பழமையான கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான கோவில். கண்டிப்பாக வந்து இதை பார்த்து நிறைய வந்து ரசிக்க வேண்டியது அதிகமாக இருக்குது. நம்ம வந்து டைமிங் எடுத்துக்கணும் இந்த கோவிலுக்கெல்லாம் வந்து பார்க்கணுன்னா. ஒவ்வொரு வந்து தூண்லேயே பார்த்தீங்கன்னா சிற்பங்கள், ரொம்ப அழகழகான சிற்பங்கள். கோவிலே ரொம்ப அழகாக இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம வந்து வெங்கடரமண பெருமாள் கோவிலை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.